Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்திய தேசத்தில் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். எழுதியவர் நெல்லை ஜெயசிங், வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. இந்திய மக்களாட்சி தத்துவத்தில் ஆணிவேராக இருந்து வருபவர்கள் வாக்காளர்கள். வாக்காளர்கள் அளிக்கும் வாக்களிப்பு வாயிலாக ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஆனால் அந்த வாக்காளர்களின் நிலையோ இன்று இந்தியாவில் கேள்விக்குறியாக காணப்படுகிறது. வாக்காளர்களின் தகவல்களை சரிபார்க்கும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது இந்தியாவில் காலத்துக்கு காலம் நடைபெறுகின்ற வழக்கமான நடைமுறைதான். ஆனால் வாக்காளர் பட்டியலில் உள்ள ஒவ்வொருவரது தகவல்களையும் தீவிரமாக சரிபார்ப்பது இதுவே முதல் முறை என கூறப்படுகிறது. வாக்காளர் பட்டியலில் தீவிர திருத்தம் எனும் இந்நடைமுறை தற்போது தமிழ்நாட்டிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் இவ்வாறான திருத்த பணி இதற்கு முன் எட்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ரெண்டு வரை நடைபெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் இதற்கு முன் இரண்டாயிரத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நடந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்தல் ஆணையம் இப்பணியை தமிழ்நாட்டில் தீவிரப்படுத்த முனைப்பு காட்டி வருகிறது. இதற்கு முன் தேர்தலுக்கு முன்னதாக வீடு வீடாக வரும் தேர்தல் அலுவலர்கள் அப்போது இருப்பவர்களை, இறந்தவர்களை, இடம் மாறியவர்களை, புதிய வாக்காளர்களை விசாரித்து கணக்கீட்டை மேற்கொள்வர். அவசியமான தகவல்களை படிவங்களை பூர்த்தி செய்வதன் வாயிலாக பெறுகின்ற நடைமுறை எப்போதும் இருந்ததில்லை. அதற்கு நேர்மாறாக தற்போது இந்திய தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக அதீத அவசரத்துடன் சுலபமாக புரிந்து கொள்ள முடியாத வினாத்தாளுடன் வாக்காளர் சேர்ப்பை நடத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதனால் இதுவரை வாக்களித்து வந்த வாக்காளர்கள் உட்பட அனைத்து தமிழக வாக்காளர்களும் நீக்கப்பட்ட நிலையில் புதிதாக அனைவரும் வாக்காளர்களாக விண்ணப்பிப்பதன் மூலம் மட்டுமே வாக்குரிமையை பெற முடியும் என தேர்தல் ஆணையம் கூறுகிறது. இதனால் பல வருடங்களாக தொடர்ந்து வாக்களித்து வந்தவர்களும் கூட வாக்குரிமையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இச்செயல் ஆட்சியாளர்களே மக்களாட்சி தத்துவத்தின் மீது நடத்தும் மறைமுக தாக்குதலாகும். இந்திய தேசத்தில் வாழும் ஒவ்வொரு பிரஜைக்கும் குடியுரிமையும் வாக்குரிமையும் மிக மிக முக்கியம். இவ்விரண்டு உரிமைகள் மீதான ஆக்கிரமிப்பாக இன்றைய வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணி இருப்பதாக எதிர்க்கட்சிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். தீவிர வாக்காளர் திருத்தம் பின்வரும் நோக்கங்களை கொண்டது என தேர்தல் ஆணையம் கூறி வருகிறது.
இறந்து போனவர்களை கண்டறிந்து நீக்குதல், ஒன்றுக்கும் மேற்பட்ட முகவர்களில் உள்ளவர்களின் பெயர்களை நீக்குதல், வெளிநாட்டு வாக்காளர்களை அடையாளம் கண்டு நீக்குதல். இவ்வாறு இதன் நோக்கம் சரியானதாக இருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் தகவல் சேகரிப்பதில் பெரும் பாராபட்சம், அநீதி இழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. பல்வேறு தவறுகள், குளறுபடிகள், அநீதிகள் தீவிர வாக்காளர் பட்டியலின் திருத்தத்தின் போது நடைபெறும் என்பதற்கு நடந்து முடிந்த பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம், அதன்பின் நடந்த தேர்தல் ஆதாரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. பீகார் மாநிலத்தில் வாக்காளர் தீவிர திருத்த முறைகேடுகள். தேர்தல் ஆணையத்தின் பேராதரவுடன் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் மக்களாட்சி மாண்புக்கு முரணாக பீகாரில் தேர்தல் சீர்திருத்தம் என்ற பெயரில் வாக்காளர் பட்டியல் முறைகேடாக மாற்றி அமைக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் ஆதாரத்துடன் தரவுகளை வெளியிட்டன. முதற்கட்டமாக அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டனர். இவர்களில் இருபத்தி இரண்டு லட்சம் பேர் இறந்துவிட்டதாக கணக்கு காட்டப்பட்டது. முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நிரந்தரமாக இடம் மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. ஏழு லட்சம் பேர் விருப்பமில்லை என தெரிவித்தனரா. இந்நிலையில் வாக்காளர்களில் இறந்தவர்கள் என கூறப்பட்டவர்களின் எண்ணிக்கை மாநில இறப்பு விகிதாசாரத்தை விட அதிகம் என கூறப்படுகிறது. மேலும் விடுபட்டோரின் பட்டியலை உச்ச நீதிமன்றம் கேட்கும் வரை வெளியிடாமல் தேர்தல் ஆணையம் மௌனமாக வைத்திருந்தமை கவனிக்கத்தக்கதாகும். பீகாரில் ஏழு தசம் எட்டு ஒன்பது கோடி வாக்காளர்கள் இருந்து அது தீவிர வாக்காளர்கள் திருத்தத்தின் பின்னர் ஏழு தசம் ரெண்டு நாலு கோடியாக குறைந்தது. பின்னர் புதிய வாக்காளர், காணாமல் போனவர்கள், மீண்டும் சேர்ப்பு என பலவிதமான கணக்கீட்டுக்கு பின்னர் இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றோர் ஏழு தசம் நாலு ரெண்டு கோடி என முடிவாகியது. உச்ச நீதிமன்றத்தின் தலையீட்டின் பின்பே இவைகள் நடந்தன. தீவிர வாக்காளர்கள் திருத்தத்தின் போது பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர் அதிக அளவில் நீக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இதற்கு ஆதாரமாக இறுதி பட்டியலின் போது நீக்கப்பட்டவர்களில் முப்பத்தி நாலு வீதம் பேர் இஸ்லாமியர்கள் என கூறப்படுகிறது. பின்னர் நடந்த சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் மிகப்பெரிய வெற்றிக்கு இவ்வாறான நீக்கம் பெரும்பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. சிலர் தங்களின் வாக்குரிமையை நிரூபிக்க பிறப்புச் சான்றிதழ், கல்வி சான்றிதழ், பணி சான்றிதழ் என பல தகுதி சான்றிதழ்களை பட்டியலிட்ட தேர்தல் ஆணையம் நாடெங்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வரும் ஆதார் அட்டையை ஏற்க மறுத்து வந்தது. இறுதியில் உச்ச நீதிமன்றத்தின் கடும் கண்டிப்புக்கு பின்னரே ஏற்றுக்கொண்டது.
சட்டவிரோதமாக பெருமளவில் நாட்டுக்குள் வந்து வாக்குரிமை பெறும் வெளிநாட்டினரை நீக்குவது பிரதானம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆனால் பீகாரில் நீக்கப்பட்ட வெளிநாட்டினர் சைபர் தசம் சைபர் ஒன்று ரெண்டு வீதம் மட்டுமே ஆவர். எனவே ஆட்சியாளர்களின் நோக்கம் அதுவல்ல என தெரிகிறது. சைபர் என்ற முகவரியுடன் இருபத்தொன்பது லட்சத்தி இருபதாயிரத்தி நாற்பத்தி எட்டு பேரும் ஒரே வீட்டு முகவரியில் இருநூற்றி முப்பது பேரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்தனர் என்பதுடன் வளர்ப்பு பிராணிகளின் படங்களும் பட்டியலில் இருந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு பீகாரில் அரங்கேறிய அவலங்கள் தமிழ்நாட்டிலும் மேற்கொள்ளப்பட்டு மக்களின் அடிப்படையான சனநாயக உரிமை பறிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சம் பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. இது சனநாயகத்தை அழித்துவிடும். தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தமும் தமிழ்நாடும். இந்தியா முழுவதும் தீவிர வாக்காளர் திருத்த பணியை தொடங்கியுள்ள இந்திய தேர்தல் ஆணையம் பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் கடந்த நவம்பர் நாலாம் திகதி முதல் இப்பணியை தொடங்கி நடத்தி வருகிறது. இதனை நடத்தும் இந்திய தேர்தல் ஆணையம் சுயேட்சையான அமைப்பு என கூறப்படுவதில் துளியளவும் உண்மையில்லை. அது நூறு வீதம் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்ததும் ஒருதலை பட்சமாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லாமலும் செயற்பட்டு வரும் ஒரு நிறுவனம் என்றே விமர்சிக்கப்படுகிறது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் வாயிலாக தமிழ்நாட்டில் தேசிய சனநாயக கூட்டணிக்கு சாதகமான நிலையை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இதனால் ஒட்டுமொத்த சனநாயகமும் சிதைவுக்கு உள்ளாகும். தேர்தல் சீர்திருத்தம் என்பது வாக்காளர்கள் அனைவரையும் உள்வாங்குவதாக இருக்க வேண்டும். இங்கே வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பே அதிகரித்து வருகிறது. பீகார், ஹரியானாவை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் வாக்காளர் நீக்கம் நடைபெறலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி ஏழு காலப்பகுதியில் வாக்காளர் சரிபார்ப்பின் போது பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பேர் சேர்க்கப்பட்டதுடன் இறப்பு, இடமாற்றம், போலி என்ற வகையில் ஆறு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் நீக்கப்பட்டதுடன் மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்காளர்களின் பதிவுகளில் திருத்தங்கள் செய்யப்பட்டதாகவும் தமிழக தேர்தல் அதிகாரி அறிவித்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுவே இதுவரை நடைமுறையில் இருந்த வாக்காளர் திருத்த நடைமுறை. இதனை நேர்மையாக நிறைவேற்ற நியாயமான காலம் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போதைய வாக்காளர் திருத்த பணி மிக அவசர கதியில் போதிய கால அவகாசம் தராமல் நடைபெற்று வருகிறது. மேலும் படிவம் வாயிலாக விண்ணப்பிக்க போதிய கால அவகாசமின்றி வாக்குரிமையை பலரும் இழக்க வேண்டிய நிலை உருவாகும்.
இதே போன்று பணி, மருத்துவம் போன்ற பல்வேறு காரணங்களால் வெளியில் இருப்போர் என பலரும் குறுகிய கால அவகாசமே தரப்படுவதால் அவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து விடுபடும் நிலை உருவாகும். மூன்று பகுதிகளாக கட்டமிடப்பட்டு கேட்கப்படும் வினாக்கள் இதுவரை இல்லாத வழக்கம் மட்டுமல்ல, சிரமமானதும் கூட. இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்களித்தோர் விவரம், பெற்றோரின் தகவல், அப்போதைய உறவினர் பெயர் விவரம் என கேட்கப்படும் கடந்த கால தகவல்களால் வாக்காளர் குழப்பமடைகின்றனர். வாக்காளர்கள் தங்களுடைய தகவல்கள் அனைத்தையும் தெரிவிக்க நிர்பந்திக்கப்படுகிறார்கள். வாக்காளர்கள் தங்களை சுலபமாக பட்டியலில் சேர்க்கும் வகையில் தேர்தல் ஆணையத்தின் செயற்பாடு இருக்க வேண்டுமே அன்றி நீக்கும் வகையில் இருக்கக்கூடாது. தற்போதைய செயற்பாட்டால் வாக்குரிமை நிரூபிக்கும் பொறுப்பு அரசிடமிருந்து குடிமக்களுக்கு மாற்றப்படுகிறது. முன்பு அதிகாரி நேரில் வந்து சரிபார்ப்பார். இப்போது படிவத்துடன் அதிகாரிகளை தேடி போக வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசின் பொறுப்பு மடை மாற்றப்படுகிறது. மேலும் படிவங்களை சேகரிக்கும் பி எல் ஓ எனப்படும் அலுவலர்கள் போதிய பயிற்சியும் விவரமும் அறியாதவர்களாக இருப்பதால் வாக்காளர்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வாக்காளர் பட்டியலில் பெயர் இணைப்பில் அவசியப்பட்டால் சமர்ப்பிக்க வேண்டிய சான்றிதழ்கள் எவை என தேர்தல் ஆணையம் ஒரு பட்டியலை வெளியிட்டு தமிழக மக்களுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. பதிமூன்றாவது அட்டவணையில் பீகாரில் நடந்து முடித்த தீவிர வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றிருந்தால் தமிழக வாக்காளர் பட்டியலில் பெயரை இணைத்து வாக்களிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளமை தமிழக வாக்காளர்களின் சனநாயக உரிமை மீதான தாக்குதலாகும். பதிமூன்றாவது அட்டவணை வாயிலாக தமிழகத்தில் பணிபுரியும் வட மாநில தொழிலாளர்கள் வாக்குரிமை பெறுவார்களாயின் பீகாரில் நீக்கப்பட்ட அறுபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தமிழக தேர்தல் பிரதிநிதித்துவத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூர் பகுதிகளில் இலட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தேர்தல் ஆணையத்தின் ஆதரவுடன் இவர்களை வாக்காளராக்கி தமிழக தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதே இவர்களின் நோக்கமாகும். இது வெளிப்படையான சனநாயகத்தின் மீதான மறைமுக தாக்குதலாகும். இது சனநாயக தேர்தல் முறையின் நம்பகத்தன்மையை சீர்குலைத்துவிடும். எனவே தேர்தல் ஆணையம் அரசியல் நோக்கங்களுக்காக இந்திய சனநாயகத்தின் மாண்பை சிதைத்து விடக்கூடாது.
வாக்குரிமையை தக்க வைத்துக் கொள்ள ஒவ்வொரு வாக்காளரும் போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகி வருகிறது. பீகாரில் லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்ட தகவலால் தமிழகத்தில் வரவிருக்கும் இறுதி வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இடம்பெறுமா என்ற பதட்டம் தமிழக வாக்காளரிடையே காணப்படுகிறது. வாக்குரிமையுடன் குடியுரிமையும் கேள்விக்குள்ளாகுமா? வாக்குரிமையை நிரூபிக்க தேவைப்பட்டால் தேவையான கடந்த கால ஆவணங்களை கோருவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டு. இந்த அதிகார பலத்தின் வாயிலாக வாக்குரிமையை பறிகொடுத்து குடியுரிமையையும் இழக்க வேண்டி வருமோ என்ற அச்சம் சிறுபான்மை மற்றும் பழங்குடி மக்களிடையே எழுந்துள்ளது. பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்களில் பெரும் பகுதியினர் இஸ்லாமியர்கள் என்ற உண்மையை சுலபத்தில் மறந்துவிட முடியாது. அசாமில் பலர் குடியுரிமையை இழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் குடியுரிமையை தீர்மானிக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு உண்டா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணையம் தமக்கு உண்டு என கூறி வருகிறது. இன்றைய தீவிர தேர்தல் சீர்திருத்தம் என்பது வாக்குரிமையுடன் மட்டுமில்லாமல் குடியுரிமையுடன் இணைந்த பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வழக்கொன்றில் குடியுரிமையை தீர்மானிக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை என்று நீதிமன்றம் கூறி உள்ளமை கவனிக்கத்தக்கது. ஆனால் தேர்தல் ஆணையம் விடாப்பிடியாக தமக்கு அதிகாரம் உண்டென கூறி வருவதுடன் ஆவணங்களை கேட்கவும் முனைப்பு காட்டி வருகிறது. இதனால் வாக்குரிமையுடன் குடியுரிமையும் கேள்விக்குரியதாகி வருகிறது. வாக்குரிமையை பறிக்க ஒரு வாக்காளர் பட்டியல் என்ற தலைப்பிலான ஒரு கட்டுரை N P R N R C சட்டத்தை அமல்படுத்துவதற்கு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை நுழைமுக வழியாக அரசு பயன்படுத்த முனைவதாக பேராசிரியர் பொன்னுராஜ் அவர்கள் விமர்சனம் செய்துள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். இதுவரை நடந்தேறிய மாநிலங்களின் தீவிர வாக்காளர் திருத்தல் பட்டியலை ஆராய்ந்து பார்த்தால் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களே அதிக பாதிப்புக்கு ஆட்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உதாரணமாக பரம ஏழைகள், இடம்பெயரும் தொழிலாளர்கள், முதியவர்கள், கல்வி அறிவு குறைவானவர்கள், பழங்குடியினர், அடுத்த வேளை உணவுக்காக போராடி கொண்டு இருப்பவர்கள் போன்றவர்களை கூறலாம். எனவே அரசும் தேர்தல் ஆணையமும் வாக்காளர்களை எதிரி நாட்டவர்களாக கற்பனை செய்து அவர்கள் மீது அதிக சுமையை சுமத்தாமல் சுதந்திர உணர்வுடன் வாக்களிக்கும் உரிமையை வழங்க முன்வர வேண்டும். வாக்காளர் திருத்தம் அவசியம். ஆனால் அது நேர்மையாக, நியாயமானதாக, அரசியல் சார்பற்றதாக, சனநாயக விழுமியங்களை மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும். அதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் அது இல்லை என்பதே உண்மை. நன்றி.